வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karuna, Karuna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழ் இறாலில் இருக்கிறோம். வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்லாம் நம்ம தங்கப்பாண்டியன் மிட்டாய் கடையில் வந்து வாங்கிக்கிறோம். அந்த தூத்துக்குடியெல்லாம் அப்படி கொஞ்சம் ரோடு அப்படி சரியில்லை வந்துட்டோம் நண்பர்களே. திருச்செந்தூரில் பயங்கர கூட்டம், சாமி பார்க்க முடியல. கடல் வரைக்கும் ஜனங்கள் லைனில் நிற்கிறதுனால அப்படியே வந்துட்டோம். நாங்கள் வந்து தாமிரபரணி ஆற்றுல குளிச்சுட்டு அப்படியே இப்போ வந்து எல்லோரும் கீழாலில் வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்லாம் எல்லாம் வாங்கிக்கிறோம். வாங்கிட்டு இப்போ நேராக சிந்தலக்கரை வெட்காளியம்மனை பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நேராக பழனி முருகன் கோயில் கிளம்புறோம். நாளை காலைல பழனி பார்த்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புறோம் நண்பர்களே. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னொரு கால் மணி நேரம் இங்கேருந்து கிளம்பிட்டு சிந்தலக்கரை வெட்காளியம்மன் தரிசனம் பண்ண போகிறோம். யாருன்னா வழியில இருந்தால் வாங்க சந்திக்கலாம். திருச்செந்தூரில் கடல் வரைக்கும் லைன் நிற்கிறது. அதாவது நேற்று பௌர்ணமின்றதால நேற்று வந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களே இன்றைக்கி வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக இருக்குது. நானே எதிர்பார்க்கல அவ்வளோ. ஏன்னா இன்றைக்கி பயங்கர வெயில் வேறு, கூட்டம் வேறு அதிகம். ஜனங்க போய் நின்று நின்று பார்த்துட்டு கடலில் குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டாங்க. திருச்செந்தூர் வரவங்க பார்த்து வாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாங்க. ப்ரோக்ராம் கொஞ்சம் டைமிங் வேறு எங்கன்னா போகிற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் குறைச்சிங்க நண்பர்களே. ஏன்னா இங்கே லேட் ஆகிறதுனால கொஞ்சம் திருச்செந்தூருக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து வாங்க. ஷார்ப்பாக வந்தீங்கன்னா எதுவும் பார்க்க முடியாது. இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். என்ன சாமி வாங்கினீங்க?
அது மிச்சர் தானே. ஆனால் ஆனால் நீ வாங்குறது ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பெரிய மிச்சரு.
மிச்சரு, பெரிய மிச்சரு, இது சின்ன மிச்சரு, ரெண்டு மிச்சராக இருக்குதா?
இது கொஞ்சம் சின்ன மிச்சர், அஞ்சு ரூபா ஜாஸ்தி ரேட், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
காட்டுங்க மிச்சர் காட்டுங்க.
பரவாயில்ல, தாராளமாக கொடுக்கலாம்.
இல்லை நல்லாயிருக்கும் சாமிங்க, மிச்சர் எடுங்க. ஆ இந்த மிச்சரு. ஆ இது இது வந்து ஓ ஓம்பொடி எவ்வளோ இது?
இது பொடி மிச்சரு, ரவம் பொடி, அது நாற்பத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன்.
நாற்பத்தஞ்சு. காராசு
காராசு ஐம்பது ரூபா,
காராசு எவ்வளோ? அரை கிலோ ஐம்பதா, கால் கிலோ ஐம்பதா?
கால் கிலோ ஐம்பது ரூபா.
கால் கிலோ ஐம்பது. இது இது என்ன மிச்சர் இது?
அதான் அது கொஞ்சம் நீ பெருசு நீ வாங்கின அதை விட இது கொஞ்சம் சின்ன சைஸு.
ஓ ஓ சின்ன சைஸ் இது, கலக்கா போட்டது. ஓகே, இது இது ஓம்பொடி ரெண்டு ரெண்டு வாங்கிட்டீங்க.
இது ஓம் பொடி தான், ரெண்டு ரெண்டு பாக்கெட் வாங்க.
ஓகே, குழந்தைங்களுக்கு எதுவுமே கொடுங்க. அதுவும் இல்லை மக்ரூனி கூட நல்லாயிருக்கும் சாமி, நான் வாங்கியிருக்கேன் பாருங்க.
மக்கூர்னியா
ஆ அப்படியே நாக்கில் போட்டால் அப்படியே கரைஞ்சிரும், முந்திரிலே சேர்த்து.
அது எவ்வளோ?
ஐம்ப ஐம்பது ரூபா தான்.
இதெல்லாம் சொல்கிறது இல்லையா சாமி?
ஆ வாங்கிட்டு வந்துரு.
என்ன சாமி நீ போன போது எவன் மக்கூர்னியில் கேட்டால் கொடுத்துருவாங்களா?
ஆ ஆ வாங்கிட்டு வா, குழந்தைங்களுக்கு இல்லாத என்ன பார்க்குறது? அதை நேரம் அடிக்க வச்சு பாரு, மக்ரூனி போய் கேளு. ம் சாமிகளே எல்லாம் வாங்கியாச்சு, வாங்கிட்டு கிளம்புறோம் நண்பர்களே. இன்னும் தண்ணி கடை கடையில் பழகுது. அடுத்து சிந்தலக்கரை போய் பார்த்துட்டு அப்படியே பயணி கிளம்புற நண்பர்களே. யாருன்னா இருந்தால் வாங்க சந்திக்கலாம். நன்றி வணக்கம். நன்றி நண்பர்களே, நன்றி வணக்கம். நான் உங்கள் கருணா. நன்றி.